Hello friends, நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா fake apps நம்ம வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் ஒன்று நீங்கள் Subscribe இல்லாட்டினா கீழே உள்ள ரெட் கலர் Subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி Subscribe பண்ணிடுங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிளும் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம மொபைலில் ஒரு ஆப்பை நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஆப் வந்து ஒரிஜினலாக டூப்ளிகேட் நம்ம வந்து வெரிஃபை பண்ணிக்கிறது ரொம்பவே பெட்டர். இன்றைய நிலைமையில பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஆப்ஸ் வந்துருச்சு. மூவி டிக்கெட் புக் பண்ணுறதுலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுற வரைக்கும் நமக்கு எல்லாத்துக்குமே ஆப்ஸ் இருக்குது. அந்த ஆப்பை வந்து ஒரிஜினலாக டூப்ளிகேட் நம்ம வந்து எப்படி வெரிஃபை பண்ணலாம் அதை பற்றி பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு ஆப்பை ஈஸியாகவே நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும், அது வந்து ஒரிஜினலாக ஃபேக்கான. இப்போ நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நான் ஒரிஜினல்னு சொல்கிறேன். எப்படி சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா டாப் டெவலப்பர்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து எல்லா ஆப்ஸ்க்குமே கொடுக்க மாட்டாங்க, ஒரு சில ஆப்ஸ்க்கு மட்டும் தான் அது கொடுத்துருப்பாங்க. இது கொடுத்துருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ட்ரஸ்டட் ஆப்னு நம்ம சொல்ல முடியும். இந்த டாப் டெவலப்பர் வந்து இல்லாமையும் நிறைய ஆப்ஸ் இருக்குது. ஸோ அதுலேயும் நல்ல நல்ல ஆப்ஸும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அதிகமாக இது செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரேட்டிங். எல்லா ஆப்ஸ்க்குமே ரேட்டிங் கொடுத்துருப்பாங்க. அதிகபட்சமாக பார்க்க போனீங்கன்னா ட்ரஸ்டட் ஆப் எல்லாத்துக்குமே 4.4, 4.2 இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த ரேட்டிங்கை செக் பண்ணி பார்த்துக்க முடியும். ஒரு சில ஆப்ஸ்க்கு வந்து ரேட்டிங்கே இருக்காது, ஒரு சில ஆப்புக்கு வந்து ரொம்ப புவராக இருக்கும். ஸோ நீங்கள் அதை வச்சே நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும் அந்த ஆப் வந்து ஃபேக் தான் அந்த மாதிரி. இன்னொரு முக்கியமான இன்னொரு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிவ்யூஸ். இப்போ வந்து எல்லா ஆப்ஸ்க்குமே அவங்க வந்து ரிவ்யூஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் வந்து இதில் பார்த்தீங்கன்னா அவங்க ஆப் கிரியேட் பண்ண ஃப்ரெண்ட்ஸே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கீழே வந்து இந்த ஆப் நல்லா இருக்குது அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மோஸ்ட்டாக எல்லா ரிவ்யூஸும் நீங்கள் வந்து படித்து பாருங்கள். இதில் வந்து எந்த மாதிரி கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நிறையா கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சிலதுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை நீங்கள் வந்து தைரியமாக நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப் நான் காமிக்கிறேன். ஸோ இந்த ஆப்புக்கு கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் எல்லாமே நெகட்டிவாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி உங்கள் டயத்தை நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக தான் இருக்குது, 3.2 இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதை வச்சு நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும் ஒரு ஆப் வந்து ரியலாக ஃபேக்கானு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பாப்புலரான ஆப்னா அதில் வந்து டாப் டெவலப்பர் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் கொடுக்கவே இல்லை. நெக்ஸ்ட்டு இந்த ஆப்லேயும் கொடுக்கல. நெக்ஸ்ட் இதில் உள்ள யூசர்ஸை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான யூசர்ஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா 100 இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக 3.2, இந்த ஆப்புக்கு பார்த்தீங்கன்னா 3.7 இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நீங்கள் வந்து ரிவ்யூஸை செக் பண்ணி பாருங்கள். ஸோ ரிவ்யூஸில் நிறையா யூசர்ஸ் வந்து அவங்களோட ஒப்பீனியன் சொல்லியிருப்பாங்க. இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்க முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆப்ஸில் வந்து நெகட்டிவாக கமெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை பார்த்தும் ரியலாக ஃபேக்காக நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து ரேட்டிங் செக் பண்ணி பாருங்கள். ஒரு சிலதுக்கு வந்து 4.4, 4.5 இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை வச்சு நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு ஆப்பை வந்து ரியலாக ஃபேக்காக நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் Subscribe பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.